வணக்கம். இன்று திருவெம்பாவையின் 20வது பாடலை நாம் பார்க்கலாம். திருவெம்பாவை மொத்தமே 20 பாடல்களாக மாணிக்க வாசகனார் இயற்றியிருக்கிறார். சரி, அது எதற்காக இயற்றினார்? இந்த மார்கழி மாதம் சிறப்பானது. அந்த நன்னாட்களில் பெண்கள், பாவையர்கள் தமது வேண்டுதல்களை வேண்டி நல்ல மணாளனை அடைவார்கள் என்பதாக இந்த பாடல்கள் அனைத்தையும் அவர் இயற்றினார். அதில் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிறார். இப்படி சொல்லும் பொழுது இவை எதற்காக இயற்றப்பட்டன? பக்தி மார்க்கம் என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும். இந்த பக்தி மார்க்கம் என்பது சாதாரணமாக வராது. இறைவனிடம் நாம் நம்மை அர்ப்பணித்தால் மட்டுமே வரக்கூடியது. அப்படி வரும்பொழுது அதனை ஒரு நட்புணர்வோடு நாம் மற்றவர்களுக்கு கடத்த வேண்டும். அதனால தான் பாவையர்களை ஒரு கருவியாக ஆக்கி இங்கு அந்த பக்தி மனத்தை பரப்புவதற்காக மாணிக்க வாசகனார் தன்னுடைய பாடல்களை இயற்றியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த பக்தி மனமானது, மார்க்கமானது எல்லாருக்கும் உடனே கிடைச்சிடாது. எல்லாரும் உடனே உடனே மாணிக்க வாசகர் சொல்லிட்டாரு, நாங்கள் உடனே போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிடும், ருத்ராட்சம் போட்டுக்குவோம், விபூதி பூசி, இயற்கையாக உனக்கு வர வேண்டும். ஆனால் அவர் என்ன சொல்றார்? அதனுடைய வழிமுறைகளை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நீ இப்படியெல்லாம் சென்றால் இறைவன் உன்னை ரட்சிப்பான், உனக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள், மேம்பாடுகள் எல்லாமே கிடைக்கும். அறியாமல் இந்த அறியாமை உலகத்தில் உழன்று இருக்காமல் அவ்வப்பொழுது இறைவனையும் நீ நாவார துதி பாடு. அவனது அற்புதங்களையும் அவனது அழகையும் அவனது அருளையும் கொடையையும் நீ தொடர்ந்து பாடிக்கொண்டே இரு. இந்த இறைவனின் பொற்பாதங்களே நமக்கு சரணம் என்று சரணாகதி அடைய வேண்டும் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இங்கே பாடலுக்கு நாம் போகலாம். போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள், போற்றி அருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். மிக அழகாக, அற்புதமாக, ஆணித்தரமாக இறைவனின் பொற்பாதங்களே சரணம். அவையே எல்லாவற்றிற்கும் ஆதாரம். அவனது அடிமுடியை காணாமல் மாலும் நான்முகனும் தவித்தே விட்டார்கள். நமக்கெல்லாம் இவன் அருள் செய்யக்கூடியவனாயிற்றே. அவனுடைய செங்கமல பொற்பாதங்களை நாம் எந்நாளும் போற்றி பரவி இசைத்து மகிழ்ந்து அவன் அருளில் கருணை கடலில் திளைக்க வேண்டும் என்று மாணிக்க வாசகர் உரிமையோடு அந்த பக்தியை நமக்கு செலுத்தி இருக்கிறார். நாம் இதில் திளைப்போமாக. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இதுவரை திருவெம்பாவையின் 20 பாடல்களை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் அவர் சிவபெருமானை பள்ளி எழுச்சி செய்யக்கூடிய அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை நாம் தொடர்ந்து காணலாம். நாளை சந்திக்கும் வரை நன்றி.